சன் பிக்சருக்கு இளையராஜா நோட்டீஸ். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிக்கும் கூலி படத்தில் தனது இசையை அனுமதி இன்றி பயன்படுத்தியதாக தொடர்பாக இளையராஜா தரப்பில் சன் பிக்சருக்கு லீகல் நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. அதில் காப்புரிமை சட்டம் 1957 இல் குற்றம் என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அண்மையில் வெளியான கூலி ஃப்ரீசரில் இளையராஜாவின் வா வா பக்கம் வா பாடல் மறு உருவாக்கம் செய்யப்பட்டு பயன்படுத்தப்படுகிறது. தல என்ற வார்த்தைக்கு இலக்கணம் அஜித். அஜித் பிறந்தநாள் வெற்றி. அவர் நடித்த தீனா படம் இன்று ரீ ரிலீஸ் ஆகிறது. இந்த நிலையில் தனது மனதுக்கு மிகவும் நெருக்கமான இப்படம் ரீ ரிலீஸ் ஆவது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக இயக்குனர் முருகதாஸ் தெரிவித்துள்ளார். இது குறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், தல என்ற வார்த்தைக்கு இலக்கணமான அஜித் சாருக்கு நன்றி என்றும் இப்படத்தை மீண்டும் திரையரங்குகளில் கொண்டாடுவோம் என்றார். அஜித் குமார் எடுத்த அதிரடி முடிவுகள். சில விளம்பரங்களில் நடித்த அஜித் பின்னாளில் விளம்பரங்களில் நடிப்பதில்லை என முடிவெடுத்தார். தனது பெயரை அரசியல் காரணங்களுக்கும் பயன்படுத்த வேண்டாம் என அறிவுறுத்தினார். அஜித் ரசிகர் மன்றத்தை அதிரடியாக கலைத்தார். அல்டிமேட் ஸ்டார், தல ஆகிய படங்களை திறந்தார். சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கில் நடித்து புது ட்ரெண்ட் உருவாக்கினார். தனது படங்களின் பிரமோஷன் நிகழ்ச்சிகளை தவிர்த்தார்.
இந்தியன் 2 இசை வெளியீட்டில் பங்கேற்கும் பிரபலங்கள். சங்கர் இயக்கம் இந்தியன் 2 படத்தின் இசை வெளியீட்டு விழா சென்னை நேரு ஸ்டேடியத்தில் வரும் 16ஆம் தேதி நடைபெற உள்ளது. இந்த நிகழ்ச்சியில் கமல் உள்ளிட்ட படக்குழுவினர் பங்கேற்கின்றனர். மேலும் சிறப்பு விருந்தினராக கமலஹாசன், ரஜினிகாந்த், ராம்சரண் மற்றும் பாலிவுட்டைச் சேர்ந்த ரன்வீர் சிங், தீபிகா படுகோன் உள்பட சிலர் பங்கேற்க உள்ளதாக கூறப்படுகிறது. இந்தியன் 2 அடுத்த மாதம் வெளியாக உள்ளது. சினிமா ஷூட்டிங்கிற்காக நடிகை மணம் முடித்த ஜெய், வரலாறு முக்கியம். 4 படங்களில் நடித்த பிரக்யா நாகரை நடிகர் ஜெய் திருமணம் செய்தது போன்ற புகைப்படம் வைரலாகி வருகிறது. தமிழ் சினிமாவில் 40 வயது பேச்சுலராக இருப்பவர் ஜெய். இந்த நிலையில் நடிகர் பிரக்யா கழுத்தில் தாலியுடன் ஜெய்யும் அவரும் கையில் பாஸ்போர்ட் வைத்திருப்பது போன்ற போட்டோ வெளியாகி உள்ளது. இதை பார்த்த ரசிகர்கள் உண்மையான திருமணமா அல்லது சினிமா ஷூட்டிங்காக என கேள்வி எழுப்பி வருகின்றனர். மங்காத்தா படத்தை இலவசமாக காணலாம். நடிகர் அஜித்தின் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று முதல் மே 5ஆம் தேதி வரை மங்காத்தா திரைப்படத்தை சன் XD OTT தளத்தில் இலவசமாக காணலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் அஜித் நடித்த தீனா, பில்லா ஆகிய திரைப்படங்கள் இன்று திரையரங்குகளில் ரிலீஸ் செய்யப்பட்டுள்ளன. 53வது பிறந்த நாளை கொண்டாடும் நடிகர் அஜித்துக்கு 53வது சக நடிகர்கள் ரசிகர்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றது.
நடிகர் நாசர் பெயரில் பண மோசடி. நடிகர் நாசர் பெயரில் போலி பேஸ்புக் எக்ஸ் தள பக்கங்களை தொடங்கி மோசடி செய்ததாக தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. புகாரில் இது தொடர்பான பொய்யான விளம்பரங்களை யாரும் நம்ப வேண்டாம் என்றும் பொதுமக்கள் பார்வையில் நடிகர் சங்கத்தின் மாண்பை சீர்குலைக்கும் வகையில் போலியான விளம்பரம் கொடுத்த மர்ம நபர் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு புகார் மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிவகார்த்திகேயனின் அமரன் படம் எப்போது வெளியீடு? சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் திரைப்படத்தின் படப்பிடிப்பு தற்போது இறுதி கட்டத்தை எட்டி உள்ளது. ராஜ்குமார் பெரியசாமி இயக்கும் படத்திற்கு ஜிவி பிரகாஷ் இசையமைக்கிறார். வீர மரணம் அடைந்த ராணுவ வீரர் முகுந்தனின் கதையை மையப்படுத்தி உருவாகும் இப்படம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் செப்டம்பர் 27ஆம் தேதி வெளியிட படக்குழுவினர் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாக உள்ளது.
கருமுட்டையை உறைய வைத்த தனுஷ் பட நடிகை. எதிர்காலத்தை கற்றுக்கொண்டு தனது கருமுட்டையை உறைய வைத்துள்ளதாக நடிகை மேஸ்லின் தெரிவித்துள்ளார். பட்டாசு படத்தில் தனுசுக்கு ஜோடியாக நடித்த இவர் இது தொடர்பாக வீடியோ ஒன்றை வெளியிட்டார். இவர் அதில் கடந்த 2 வருடங்களாக இதை செய்வதற்கு தன்னை மனதளவில் தயார்படுத்திக் கொண்டதாகவும் எதிர்கால சிக்கல்களை தவிர்க்க எல்லா பெண்களுக்கும் இதை பின்பற்ற வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
நாளை புஷ்பா 2 படத்தின் முதல் பாடல் வெளியீடு. சுகுமார் இயக்கத்தில் அல்லு அர்ஜுன் ராஸ்மிகா மந்தான நடித்துள்ள புஷ்பா 2 படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிள் நாளை மாலை 5 மணிக்கு வெளியான படக்குழு அறிவித்துள்ளது. 2021இல் வெளியான புஷ்பா வெற்றியை தொடர்ந்து பிரமாண்டமாக தயாராகி வரும் படத்துக்கு தேவி ஸ்ரீ பிரசாத் இசையமைத்துள்ளார். அண்மையில் இந்த படத்தின் டீசர் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் வரும் ஆகஸ்ட் 15 அன்று படம் திரைக்கு வர உள்ளது. விஜய் சேதுபதியுடன் செல்பி எடுத்தவர் மாயம். நடிகர் விஜய் சேதுபதியுடன் செல்பி எடுத்த மூதாட்டி மாயமானதாக அவரது உறவினர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளது அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலின் போது சென்னை வாக்குச்சாவடியில் வாக்களித்த விஜய் சேதுபதியுடன் மூதாட்டி டாக்டர் கௌசல்யா எடுத்த செல்பி வைரல் ஆனது. இந்த நிலையில் அவரையும் அவரது மகனையும் ஏப்ரல் 22 முதல் காணவில்லை எனவும் போலீசார் அவர்களை தேடி வருவதாகவும் அவரது உறவினர் கூறியுள்ளார்.